அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். இன்றைய சிறப்பு செய்திகள் எஸ்சிஓ சம்மிட்டை பற்றி பார்த்தரலாம். சீனாவில் நடக்கக்கூடிய எஸ்சிஓ சம்மிட் உலகமே உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த உலகமும் இரண்டாக பிரிய போகிறதா அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக விவாதிக்கப்பட வேண்டிய காரணம் என்ன? அடுத்தடுத்த ஃபோட்டோனுடைய ஹைலைட்ஸ்லாம் பயங்கரமாக பேசு பொருளாக இருக்கிறது. அமெரிக்கா தரப்பில் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு பிக்சர் வந்து மிக மிக ஃபெமிலியராக இருந்தது. அதனால் அங்கே இருக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன, இதுவரை நடந்த சம்பவங்கள், இனி நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாத்தையும் அப்படியே லைட்டாக பார்த்துட்டு அப்படியே நம்ம உக்ரைன் பக்கம் இருக்கக்கூடிய புலம்பலையும் பார்த்துட்டு மீதி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை பார்க்கலாம். தயாராக இருங்க, வீடியோக்குள்ளே போகலாமா? நேராக சீனாவுக்கு தான் போகிறோம். நம்ம சீனாவில் சீனாவுக்கு வருது பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு ஆக்சுவலாக இது எப்படி சொல்லுவோம்னா, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்புன்றது பதில் சீனாக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். எஸ்சிஓ சம்மிட் நேற்று பெரிய அளவுக்கு எல்லா நாடுகளும் கலந்துக்கிட்டாங்க. எஸ்சிஓ சம்மிட்டில் இருக்கக்கூடிய நாடுகள் அதில் இந்திய பிரதமர் மோடி அவர்களும் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்று தொடர்ந்து எஸ்சிஓ சம்மிட்டுக்கு அப்புறம் இன்று putin அவர்கள்கிட்ட வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு மீட் ஒன்று, பைலேட்ரல் மீட்டு இப்போ ப்ரெசண்ட்டாக போயிட்டுருக்குது. அது இந்த இரவு பதிவிலும் உங்களுக்கு நான் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிடுறேன் என்னெல்லாம் பேசினாங்கன்ற மாதிரியும். அதுக்கப்புறம் கடந்த ஏழு வருடமாக பெரிய அளவுக்கான அந்த பிரிவுலாம் இருந்தது இல்லையா? அதுக்கப்புறம் சீனா நம்மக்கிட்ட திடீர்னு அட்டாச் ஆனதுனால நமக்கும் சீனாவுக்கு இருக்கக்கூடிய பைலேட்ரல் இஷ்யூவை பற்றி பேசலான்னு ஏற்கனவே வாங்கியவர்கள் இந்தியாவுக்கு வரும்போது ஒரு சில உத்தரவாதம்லாம் கொடுத்தாரு. அதனால் மறுபடியும் சீனா கிட்ட நம்ம பேச்சுவார்த்தை நடத்துகிறோம். வர்த்தக பற்றாக்குறை இருக்கிறது, வர்த்தக பற்றாக்குறை எப்படியெல்லாம் நம்ம சரி செய்யணுன்ற எக்கனாமிக் எக்கானமிக் சுச்சுவேஷன் என்னன்றது எல்லாத்தையும் விவாதிக்க போகிறோம். இது இன்றைய முக்கியமான தகவல்கள், அதாவது இந்தியாவுடைய தகவல்கள். பேசும் புகைப்படங்கள், பேசும் வீடியோ பதிவுகள் வந்து இன்றைக்கி உலகம் முழுவதும் சர்க்குலேட் ஆன ஒரு சில முக்கியமான புகைப்படங்களும் வீடியோ பதிவுகளும் நான் சைடில் பாருங்கள். மிகப்பெரிய அளவுக்கான அட்டென்ஷனை திரும்பி பார்த்தது என்னென்னா மூன்று தலைவர்களோட சந்திப்பு தான். ஒன்று putin அவர்கள், ஜி ஜின்பிங் அவர்கள், மோடி அவர்கள். மூன்று பேரும் எப்போவுமே ரெகுலராக இல்லாமல் ஒரு மாதிரி சிரித்து பேசி பயங்கரமாக தனது நட்புன்னு சொல்கிறது, நட்புன்னு சொல்ல முடியாது, அந்த ஒரு எதிர்பார்ப்பு, அமெரிக்காவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருப்பதாக உலக பத்திரிகைகள் வந்து இந்த படம் வரைந்து பாங்களை குறின்னுவாங்க, இல்லை பெயர் சொல்லும் புகைப்படம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு சிலர் புகை புகைப்படத்தை வச்சே கருத்துக்களை சொல்லுங்கன்னுவாங்கல்ல, அது மாதிரி இந்த கருத்துக்களை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இந்த எஸ் எஸ்சிஓ உச்சி மாநாடு வந்து மிகப்பெரிய ஒரு கவனம் திரும்பி இருக்கிறது. எப்போவுமே சீனாவுடைய பத்திரிகைகள்லாம் இந்தியாவை பெருசாக ப்ரைஸ் பண்ண மாட்டாங்க. பட் இன்று இந்தியாவை ப்ரைஸ் பண்ணி இந்த இரண்டு நாடுகள் ஒன்றிணைவது என்பது வந்து உலகத்தையே வேறு விதமாக திரும்பி பார்க்கின்ற செயல் மாதிரிலாம் வந்து பயங்கரமாக போட்டிருந்தாங்க. அதுவும் குறிப்பாக மூன்று தலைவர்களோட அந்த சந்திப்பு அந்த சிரிப்பு, அந்த கை குலுக்கல்கள், அந்த நெருக்கங்கள், இதையெல்லாம் வந்து வெஸ்டர்ன் நாடுகள் தரப்பில் கொஞ்சம் கண்டிப்பாக ஏதோ நம்ம மிஸ் பண்ணிட்டோம், எங்கேயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு உணர்வு அவங்களுக்குள்ள தோன்ற வைத்திருக்கும். அது ஒரு சில எக்ஸாம்பிள் கூட உங்ககிட்ட சொல்கிறேன் நான். ஜெர்மனியில் இருக்கக்கூடிய முக்கியமான லீடர்ஸ்லாம் வந்து இங்கே கூட எங்கள் ஆளுங்க வந்து நான்கு பேர் உக்காந்து பயங்கரமாக பேசினாங்க, இந்த போரெல்லாம் முடிவுக்கு கொண்டு வரன்ற மாதிரிலாம் பயங்கரமாக ப்ராமிஸ்லாம் கொண்டு வந்தாங்க. நீங்கள் இல்லைப்பா அங்கே பாருப்பா மும்மூர்த்திகள், ஒரிஜினல் மும்மூர்த்திகளை பாருங்கன்ற மாதிரி கமெண்ட்டில் போட்டிருந்தாங்க. பார்க்க முடிஞ்சது. அவங்களுடைய எக்ஸ்தலத்தில் பகிர்ந்திருந்தாங்க. அவங்களுடைய தலைவர்கள் யார் சொல்கிறாங்கன்னா, வழக்கம் போல் ஜெர்மனியோட ஃப்ரைட் ரைஸ், யூகேவுடைய கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள், பிரான்ஸினுடைய மேக்ரன் அவர்கள், அடிஷ்னலாக போலனுடைய தலைவரை சேர்த்துக்கிட்டாங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து தான் பயங்கரமாக ஒரு மாற்றத்தை கொண்டு வர போகிறோம். நாங்கள் ஒன்றும் நடந்த மாதிரி தெரியல, பட் அங்கே பாருங்கன்ற சொல்லிட்டாங்க. இல்லை, இன்னொரு விஷயமும் உலகத்துக்கு உணர்த்தப்படுகிற விஷயம் என்னென்னா, ஆல்மோஸ்ட் ரஷ்யாவை தனிமைப்படுத்தப்படுகிற விஷயத்தில் அமெரிக்கா பயங்கரமாக கங்கணம் கட்டிட்டு வேலை செஞ்சாங்க. அதில் ஐரோப்பா அதை விட பயங்கரமாக வேலை செஞ்சாங்க. பட் ரஷ்யாவை நிஜமாவே தனிமைப்படுத்த முடிஞ்சதான்னா இல்லை. அது நேற்றைய கூட்டத்திலே பார்க்க முடிஞ்சது. அவருக்கு கொடுத்த வரவேற்புலேருந்து அங்கே நடந்த நிகழ்வுகள் எல்லாமே பாருங்கள், சிரித்து சிரித்து பேசியிருக்காங்க. எப்படி அவங்க பாஷையில் சொல்லும் போது சிரித்து சிரித்து பேசியிருக்காங்கன்னா எப்படி? அவர் தனிமையில் இருக்கிறாரா? அவர் அவர் தனிமையில் இல்லை, அவர் தனிமைப்படுத்துறேன்னு சொல்லிட்டு நீங்கள் தனிமையில் இருக்கீங்க அப்படின்னு தான் எழுதியிருக்காங்க. இப்போ நிறையா அதுதான் பார்க்க முடியுது. putin அவர்கள் பர்டிகுலராகவே நாலு டே விசிட்டுங்க, நாலு நாள் விசிட்டில் இன்னைக்கு இந்தியா கூட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, அதுக்கப்புறம் சீனா கூட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அது இல்லாமல் அவங்க வேர்ல்டு வார் டூக்கான ஒரு செராமணி ஒன்று நடத்துகிறாங்க, அதுலேயும் கலந்துக்கிறார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் சீனாவிலேயே நாலு நாள் இருக்கிறான்றது ஒரு கூடுதல் தகவல். சீனாவுடைய உணவையும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கன்றது நம்மளோட தகவலாக இருக்கிறது. பார்க்கலாம், தவளையை வறுத்துட்டு போய் கொடுத்துறாதீங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்கிறேன் நான். இன்னும் ஒரு சில பேசும் புகைப்படங்கள் என்னென்னா, putin அவர்களுடன் இணைந்து, அதாவது நம்ம SCO summit முடிஞ்சதுக்கப்புறம் இது ரொம்ப ரேர் அக்கேஷனாக பார்ப்பாங்க, மோடி அவர்களும் putin அவர்களும் ஒரே காரில் போன்ற போன இந்த விஷயம் எல்லாம். சரி, அமெரிக்கா வந்து எப்படி ஸ்டொமக் பண்ணி கபகபான்னு எரியுது அப்படின்னா இது ஒரு விஷயத்தை நம்மளால் பார்த்து பார்க்க முடியுது. வெளியுறவுத்துறை அமைச்சரான மார்க்கோ ரூபியோ அவர்கள் இந்த ஒரு எக்ஸ்ட்ராத்தில் பதிவு வந்து போட்டுட்டாங்க. எங்களுக்கும் இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய உறவுகள் பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து உச்சத்தை அடைந்து வருவதாகும். தொடர்ந்து நாங்கள் வந்து மறுபடியும் நாங்கள் பெரிய அளவுக்கு ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்த போகிறோம், அதனால் எங்களோட உறவுகள்லாம் முடியல, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்ற மாதிரிலாம் போட்டிருந்தாரு. சரி, ஓகே, லைனுக்கு வரீங்க அப்படின்றது நம்மளுக்கு நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. இல்லைன்னா அந்த வெஞ்சன்ஸை காட்டியிருப்பாங்க அவங்க. அந்த வெஞ்சன்ஸை காட்டினாங்கன்னா வேறு வகையில் வந்து காட்டியிருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். சரி, மற்றும் ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இந்த ஒரு கூட்டத்தில் பாகிஸ்தானுடைய பிரதமரை வந்து புறக்கணித்ததாக அங்கே இருக்கக்கூடிய செய்திகளும் பதிவுகளும் வந்து அதான் பா காட்டுற மாதிரி தெரியுது. ஆனால் பாகிஸ்தானுடைய பிரதமர் புறக்கணித்த மாதிரி நடந்ததுன்னா இல்லை, அவர் அங்கே ஈரான்கிட்ட போயிட்டு பயங்கரமாக பெசஸ்கியன் அவர்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்தார்ன்றது ஒரு கூடுதல் தகவல். பெசஸ்கியன் அவருக்கு அவர்கிட்ட போய் பேசும்போது பட் அமெரிக்கா தரப்பில் இன்னும் டென்ஷன் ஆவாங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு அமெரிக்காவின் கைப்பிள்ளையாக சுற்றிட்டு இருந்தாங்க.
அமெரிக்கா இன்வெஸ்ட் பண்ணுறலாம் சொன்னாங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா அங்கே இப்போ ஈரான்கிட்ட போய் பேசுகிறது அமெரிக்கா எங்கேயும் உற்று நோக்கிட்டு இருப்பாங்க. வழக்கமாக பாகிஸ்தானும் சீனாவும் பைலேட்ரல் மீட்லாம் நடத்துவாங்க. பட் இந்த தடவை நடத்தலை. இன்னும் கொஞ்சம் அந்த விரிசல் வந்து தெரியுது. ஒருவேளை சீனாவுக்கு என்ன ஆதங்கம் அப்படின்னா, அவங்க ஒரே அடியாக நம்ம இவங்களுக்கு பண்ணாத செலவு கிடையாது. யார் சீனா வந்து அவங்க கழுத்தில் இருக்கிற செயின்லாம் அடமானம் வச்சு செலவு பண்ணாங்க பாகிஸ்தானுக்கு. அந்த நான் சும்மா வீட்டில் இருக்கிற டைலாக் மேட்ச் பண்ணி சொல்கிறேன், அந்த அளவுக்கு செலவு பண்ணாங்க. பட் எல்லாம் கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா திடீர்னு உங்ககிட்ட ஆயில் இருக்குன்னொடனே குடுகுடுன்னு ஓடி போயிட்டு ட்ரம்ப்பு கிட்ட ஐயா வாங்க வந்து எடுத்துக்கோங்கன்னு சொன்னால் அந்த கோபம் இருக்க தான் செய்யுது. அதற்கான காரணங்கள் என்னன்றதை நம்ம ஏற்கனவே நம்ம கான்ஸ்பிரசி தியரியில் வந்து நிறைய பார்த்துருந்தோம். அதனால் சரி யாரும் நம்மளை ஒதுக்கக்கூடாதுன்ற அடிப்படையில் சரி வாப்பா நம்ம நீங்களா நானாக பேசிக்கலான்ற மாதிரி பேசினாரான்ற மாதிரி. இன்னொன்று என்னென்னா, அந்த மூன்று தலைவர்கள் பேசிகிட்டு இருக்கும்போது பாகிஸ்தான் பிரதமர் அங்கே இருந்ததுனால அவர் எதுவும் அப்படியே கண்டுட்டு போ கண்டுக்காமல் அப்படியே போனதுனால அதையும் பெரிய அளவுக்கு அந்த பிக்சர் ஆஃப் the டேன்னு போட்டு அவங்கவுங்க பத்திரிகைகள் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வந்து எழுதியிருந்தாங்க. பட் எல்லாம் கரெக்டு தான். நம்ம ஒரே அடியாக பாகிஸ்தான் பேசலன்றதுக்காக நம்ம அப்படி சொல்ல முடியாது. நாளைக்கே திடீர்னு நம்ம பாகிஸ்தான் நல்லவங்களாயிட்டு கை கொடுத்து பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ரொம்ப தொலைவெல்லாம் இல்லை. அதனால கொஞ்சம் அடக்கி வாசிங்க உடையங்களே. இதே இது வந்து தொடர்ந்துருமா, இதே எதிரியான நிலைப்பாடுகள் பாகிஸ்தான் தொடர்ந்துருமானா அதுவுமே சொல்ல முடியாது. இப்போ நம்ம சீனா கிட்ட எதிர்பார்த்தோமா ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட நாலு வருடங்களாக இதை எதிர்பார்த்தோமா? இல்லை இல்லை. அதே மாதிரி தான் பாகிஸ்தானும் ஒருவேளை மாறலாம், இந்தியா கிட்ட நட்பு பாராட்டலாம், தீவிரவாதத்தை ஒழிக்கிறேன்னு என்று சொல்லலாம். அதனால பல அதிசயங்கள் நிகழும். அதனால ஊடகங்களே கொஞ்சம் அடக்கி வாசிக்கோங்க. ஏன்னா பாக்கி கத்தி கதறும் பாகிஸ்தான், தனிமைப்படுத்தப்பட்ட பாகிஸ்தான், பதுங்கிய பாகிஸ்தான்லாம் போட்டிருந்தாங்க. அந்த பிக்சர் அப்படியே வச்சு சொல்றேன் நான். உலக அரசியல் எல்லாமே மாற்றம் வரும் பாஸ். நம்ம இன்னைக்கு ஒரு பிக்சரை பார்த்துட்டு எழுதிட்டு போயிடலாம். ஆனால் இன்னொரு விஷயம் புரிந்து கொள்ள முடிகிறது. இதுக்கு முன்னாடி எஸ்சிஓ சம்மிட்டில் பகல்காம் தாக்குதலை கண்டித்து எந்த ஒரு தீர்மானமும் கொண்டு வராதனால இந்தியா கையெழுத்து போடல. பட் ஆனால் இந்த தடவை பகல்காம் தாக்குதலை கண்டித்து மிக கடுமையான கண்டனம் தெரிவித்து அதுக்கு எதிரான நடவடிக்கைகள் இறங்கலான்ற மாதிரியும் தீர்மானம் கொண்டு வந்ததற்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் தெரிகிறது. இந்தியா உள்ள நுழைஞ்சதுக்கும் இதுக்கு முன்பு இருந்த சீனாவுடைய நிலைப்பாடும் இப்போ இருக்கக்கூடிய சீனாவுடைய நிலைப்பாடும் பெரிய மாற்றம். இதே சீனா அங்கே ஐநாவில் கூட பகல்காம் தாக்குதலுக்கு கண்டனமோ எதுவுமே தெரிவிக்கல. ஆனால் இப்போ அவங்க தலைமையில் நடத்தும் போது அப்போ இந்தியாவுடைய கோரிக்கையை வந்து முழுமையாக நாங்கள் ஏற்றுக்கிறோம், கமான் இந்தியா கமான் அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ள முடிகிறது. அந்த மாற்றம் இதை நம்மளை எதிர்பார்க்க முடியவில்லை. அது இல்லாமல் மோடி அவர்கள் பேசும்போது கூட என்ன அப்படி என்ன பேசினார் அப்படின்னா, அமைதிக்கு அமைதிக்கு பயங்கரவாதம் வந்து பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது, அதனால் அது வேறு இருக்கப்பட வேண்டும். தீவிரவாத இயக்கங்களுக்கு கிடைக்கிற நிதியை கூட தடை செய்வதோடு அதன் மூலங்களையும் கண்டறிந்து களை எடுக்கணும், தீவிரவாதத்தை ஆதரிக்கின்ற நாடுகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் இறங்கணுன்ற மாதிரி பாகிஸ்தானை பேர் சொல்லாமல் மறைமுகமாக குத்தி காட்டினது தெரிஞ்சது. அப்போ பாகிஸ்தானுடைய பிரதமர் எங்கள் இந்திய பிரதமர் பேசும்போது உள்ளே போய் ரூமில் உட்காந்துக்கிட்டார். அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்தார் அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக நம்ம பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிகழ்வுகள். ஃபைனலாக நம்ம putin அவர்கள் ஒரு விஷயத்தில் உறுதி சொன்னார், பிரிக்ஸ் கூட்டமைப்பு வலுப்படுத்த வேண்டியது காலத்தின் கட்டாயம், இனி இணைந்து செயல்படலாம், உலகளாவிய அளவில் ஒரு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்ததாக திகழும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேச்சுவார்த்தை, அதாவது அலாஸ்காவில் போயிட்டு நான் என்ன பேசினேன், எங்களுடைய டேபிள் எப்போவுமே ஓப்பனில் தான் இருக்குது, நாங்கள் ரஷ்யா பொறுத்த வரைக்கும் ஓப்பன் கேட்டு, பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் அமைதிக்கு எப்பவுமே தயாராக இருக்கோம், எல்லாமே கரெக்டாக இருக்கும். But cup of the tea யாருக்கிட்ட இருக்குன்னா கியூனுடைய டீ வந்து அவங்க ஐரோப்பா கிட்ட இருக்குன்றார். அது அவங்க குடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், என்ன அந்த உலகத்துக்கு சொல்ல வர்றாருன்னா உள்ள பூந்து ஆட்டையை போட்டுட்டு இருக்காங்க, கெடுத்துட்டு இருக்காங்க. இந்த போர் முழுமையாக ஒன்றுமே இல்லாமல் போனதுக்கு முழுக்க முழுக்க ஐரோப்பா தான் காரணம், வெஸ்டர்ன் நாடுகள் தான் காரணம், நாங்கள் எப்பவுமே தயாராக இருக்கோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. ஆனால் அந்த டெரிட்டரியை வந்து விட்டு கொடுப்பீங்களா அப்படின்றதுக்கு டெரிட்டரி விட்டு கொடுக்க மாட்டோம், அதுக்கான காரணங்கள் நான் ஏற்கனவே மின்ஸ்க் ஒப்பந்தத்தில் வந்து எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறோம். ஸோ எப்பவுமே நாங்கள் தயாராக இருக்கோம், போர் நிறுத்தத்திற்கு எப்பவுமே எங்கேயும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வார்த்தை சொல்கிறது மட்டும் இல்லாமல் இனி நாங்கள் ஒருங்கிணைகிறோன்ற மாதிரியான ஒரு வார்த்தை. சரி, இதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டாங்க. ஜெலன்ஸ்கி தரப்பில் பதில் வந்தால் தானே கரெக்டாக இருக்கும், அங்கே மும்மூர்த்திகள் பதில் வந்தால் தானே கரெக்டாக இருக்கும். வந்திருக்கிறது. அது என்ன பதில்னு பார்க்க போகிறதுக்கு முன்பு ட்ரம்ப்போடைய புலம்பலை பார்த்துடலாம். ஏன்னா ட்ரம்ப்போட புலம்பலுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய உச்சநீதிமன்றம் என்ன உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் என்ன பண்ணிட்டாங்க, இந்த எல்லா நாடுகளுக்கும் சும்மா வரி போட்டுட்டு இருந்தார்ல நிறுத்தி வச்சிட்டாங்க. இப்போ மேல்முறையீடு பண்ண போகிறாரு. மேல்முறையீடு பண்ண போகிறதுக்கு முன்பு தனது எக்ஸலத்தில் என்ன சொன்னார்னா, இது வரைக்கும் பதினஞ்சு ட்ரில்லியன் டாலர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கியிருக்காங்களாம் அமெரிக்கா. இது வந்து ரெக்கார்ட் பிரேக்காக. இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நம்ம போடுற வரினால தான், அதாவது நம்ம வரியை போட்டு மிரட்டுறதுனால தான் இந்த அளவுக்கு வரி கொண்டு வந்து வரின்ற மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. திடீர்னு நம்மளுடைய வரி இந்த மிரட்டல் எல்லாமே இப்போ கோர்ட்டு சொல்கிற மாதிரி நீக்கிட்டோம்னா இந்த இன்வெஸ்ட் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் கூட வெளியேறிடுவாங்க. என்ன ஒரு மோசமான ஒரு தீர்ப்பு, இதனால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இது மேக் அமெரிக்கா கிரேட் எகைன் எகைனுக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்றார். அதாவது சுற்றி வலிச்சு சொல்கிறத விட உங்ககிட்ட என்னங்க நேரடியாக சொல்கிறதுக்கு போயிட்டு நான் மிரட்டினேன், மிரட்டலுக்கு பயந்துட்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. திடீர்னு இப்போ வரியை நீக்குங்கன்னா அந்த பயம் வருமா? பயம்தான் பையா மூலதனம், பயம் வேணும் பயம்ன்றாங்கல்ல, அந்த பயத்தை வந்து நீக்கணும் அப்படின்னா கஷ்டன்றாரு. அப்போ இவர் என்ன சொல்ல வராரு? வரியை போட்டு மிரட்டி அந்த நாடுகள் வந்து கடைசியில் பதினஞ்சு பர்சன்ட் வரி விதிக்கிறது, இவங்க போயிட்டு ஃப்ரீயாக அந்த நாட்டுக்குள்ளே ஏற்றுமதி பண்ணுறதையே வேலையாக வச்சுருந்தார். இது வரைக்கும் அவர் போடப்பட்ட ஒப்பந்தங்கள் எல்லாமே அதுதான். அந்த ஒப்பந்தங்கள்ல இன்னும் உள்ள அவங்க வழிக்கு வராது இருக்கிற நாடுகள் இந்தியா இன்னும் ஒரு சில நாடுகள் மட்டும்தான் இருக்காங்க. மீதி ஆல்மோஸ்ட் நிறைய நாடுகள் வந்துட்டாங்க. அதை நான் சொல்கிறேன், நான் மிரட்டி என் வழிக்கு வந்துட்டேன், இப்போ ஏன் நீங்கள் உள்ளே ஓடி வந்து கெடுக்குறீங்க ஆ அப்படின்றாரு. அது இல்லாமல் இப்போ அமெரிக்காவில் இருக்கிற இன்ஃப்ளேஷனுக்கு நானா காரணம்? அப்போ இதுக்கு முன்னாடி பைடன் இந்த காலத்துலேயும் ஒரு ஒபாமா இந்த காலத்துலேயும் விண்டு மில்லை நம்பினாங்க. இன்றைக்கி விண்மில் வந்து ஏகப்பட்ட வரி ஏற்றி வச்சுருக்காங்க. இந்த சார்ட்டை பார்க்குறீங்கல்ல, எலக்ட்ரிக் சார்ஜ் பாருங்கள், இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலுக்கு அப்புறம் விண்ணு விண்ணை முட்டிட்டு போயிட்டுருக்கு விண்மில்லோட, அதாவது எலக்ட்ரிசிட்டி பில்லு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் விண்மில் தான். அதனால் நீங்கள் என்ன ஏன் குறை சொல்கிறீங்க? நான் வரும்போது கேஸ் ஆயில் பிரச்சனை, கேஸ் ஆயில் பிரச்சனை எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பாருங்கள். இது எல்லாமே என்னோட ஆட்சி மாற்றத்தின் மிகப்பெரிய ஒரு நன்மைகள் பெற்றிருக்கிறார்கள். உங்களோட இதுக்கு நான் வந்து பலிகடா ஆக முடியாது என்றார். என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? திடீர்னு காத்தடிக்காமல் போயிடுச்சா விண்மில்லுக்கு? என்ன சத்திய சோதனையே தெரியல. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கரண்ட் பில்லு கட்டி மாள முடியலன்றாங்க. அவங்க மட்டுமா பிரச்சனை? யூகேல கூட தான் பிரச்சனை. யூகேல ஆல்மோஸ்ட் பேங்க்ரப்ட் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலைன்றாங்க. நார்வே ஓடி வந்து கவலைப்படாத யூகே, உங்களுக்கு நான் பத்து பில்லியன் பக்கம் உங்களுக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. பத்து பில்லியனும் எதுக்காக அப்படின்னாங்கன்னா செக்யூரிட்டிக்காக, நேஷ்னல் செக்யூரிட்டியை வந்து நாங்கள் இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். இந்த இரண்டு நாடுகளும் வந்து இதுக்கப்புறம் இணைந்து செயல்பட்டு அடுத்தடுத்த அந்த ஆயுதங்கள் உற்பத்தியிலேருந்து மீதி எல்லாமே வேறு லெவலில் பண்ண போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாம் கரெக்டு தான். ஐரோப்பா நாடுகள் இவங்க எல்லாமே ஒரு பக்கம் வந்து பொருளாதார அந்த சூழ்நிலைகளை சந்திக்க முடியாமல் தடுமாறுறாங்க, அடுத்தடுத்த தடைகள் மூலியமான்றது வெள்ள தெள்ள தெளிவாக தெரியுது. ஏன்னா ட்ரம்ப் அவர்களே இந்த புலம்பு புலம்பும் போது ஐரோப்பாலாம் என்ன புலம்பு புலம்புவாங்க இல்லை. இந்த சைடு கேப்பில் ஜெலன்ஸ்கி ஓடி வந்துட்டார். ஜெலன்ஸ்கி ஓடி வந்து இன்றைக்கி ரஸ்கா குஸ்கா வீடியோவில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இரண்டு வாரத்திற்கு முன்பு வெள்ளை மாளிகையில் எங்கிட்ட வந்து உத்தரவாதம் கொடுத்துருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். இன்னும் இரண்டு வாரத்தில் நான் வந்து மாஸ்கோ அமைதியை திரும்பி பேச்சுவார்த்தை கூட்டு வரேன்னு சொன்னார். ஆனால் மாஸ்கோ வந்து வேண்டுமென்றே இந்த வார இழுத்து கொண்டு போய் தாக்கல் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றாரு. சின்ன குழந்தைங்க கூட நம்ப மாட்டாங்க இந்த பேச்செல்லாம். சரி, எவ்வளோ அக்கறையாக நீங்கள் இந்த பேச்சுவார்த்தைக்கு விருப்பம் இருக்குது, அமைதி இந்த பூ உலகில் அமைதி மலர வேண்டும், இந்த வாரை வந்து இழுத்துட்டு கொண்டு போயிட்டு ரஷ்யா வாரு கொண்ட எஜ்ஜில் நிறுத்தியிருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டு சுமத்துற நீங்கள் அந்த அலாஸ்கா பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், எத்தனை முறை தாக்குதல்? இன்றைக்கி காலையில் கூட அந்த எண்ணெய் கிணறுகள் மீது பெரிய தாக்குதல். ஒரு கட்டத்தில் நம்மளுடைய எதிர்ப்பாளர்களே வந்து நம்மளை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ, ஏன் ஏன் அப்படி புலம்புற, ரஷ்யா வந்து எண்ணெய் கிணறுகள் மீது இவ்வளோ அட்டாக் பண்ணிகிட்டு இருக்காங்க, உங்களால் திருப்பி அடிக்க முடியல, ஏன் அப்படி புலம்பிட்டு இருக்கிறன்ற அளவுக்குலாம் சொன்னாங்க. அந்த அளவுக்கான தாக்குதலை அந்த அளவுக்கு உசுப்பேத்துற அளவுக்கு உசுப்பேத்தி அவங்கள ஃபுல்லாக அடி அடின்னு அடிக்க வச்சுட்டு இன்னைக்கு ஓடி போயிட்டு அவங்க அமைதி விரும்பலை அப்படின்னு சொன்னால் உங்களை எல்லாம் கொண்டு வந்து இந்த பேச்சுவார்த்தை நடத்துகிற ஆளை நினைச்சாதான் எனக்கு பரிதாபமாக இருக்குது. இந்த மாதிரி ஆட்கள்லாம் கொண்டு கொண்டு வந்து ஆல்மோஸ்ட்டு கிட்டத்தட்ட அஃபெக்டட் பர்சன் மாதிரி தான். என்ன நடக்குதுன்னு ஊர் உலகத்துக்கே தெரியும். பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு ஃபுல்லாக கிள்ளிட்டு கத்தி எடுத்து குத்திட்டு திருப்பி அடிக்கும் போது ஒரு வீடியோ பதிவு எடுத்து வச்சுக்கிறது, பார்த்தீங்களா என்னை அடிச்சிட்டான் பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி தான் எந்த ஒரு நிகழ்வு. நீங்கள் அமைதி பேச்சுவார்த்தை விரும்புறீங்கல்ல, கொஞ்ச நாள் தாக்காத தாக்கல் நடத்தாமல் இருங்க, நிச்சயமே அது அமைதி பேச்சுவார்த்தைக்கு திரும்பும். எல்லாத்தையும் பண்ணுறீங்க, ஆனால் அதுக்கப்புறம் வரலன்றதான் நம்மளால் கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருக்குன்றது ஒரு கூடுதல் தகவல். சரி, ஒன்று நிறைய பேர்த்துக்கு தோணும், இப்போ அப்போ உக்ரைனுடைய பகுதியை போய் அது பிடிச்சிட்டாரு, அதை நீ நியாயப்படுத்தி பேசுறியா அப்படின்னா நீங்கள் போயிட்டு அந்த மின்ஸ்க் அக்ரிமெண்ட் என்னன்னு பாருங்கள். அந்த மின்ஸ்க் அக்ரிமெண்ட்டில் ஏற்கனவே ரஷ்யா உக்ரைனுடைய பிரச்சனையில் உக்ரைன் ஏற்கனவே ஒத்துட்ருக்காங்க. அந்த பகுதியில் ரஷ்யாவுடைய மக்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம், எந்த ஒரு உயிர் அச்சுறுத்தலும் கிடையாது, அடுத்தடுத்து முக்கியத்துவம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ரஷ்யாவுடைய மக்களை தேடி தேடி வேட்டையாடி இருக்காங்க. அடுத்தடுத்து கொல்லப்படுறாங்க. ஏன்னா அங்கெல்லாம் ரஷ்யா மொழி பேசுகின்ற மக்கள் அதிகம். இன்றைக்கி எல்லாமே மின்ஸ்க் அக்ரிமெண்ட்டை ஒரு பர்சன்ட் கூட ஃபாலோ பண்ணாமல் திடீர்னு என்ன இப்படி பண்ணிட்டாங்கன்னா அது அப்படி தான் வரும், வேறு வழி இல்லை. அதற்கு பதில் சொல்ல வேண்டியது காலத்தின் கட்டாயம் கூட. இப்போ இந்த மீட்டிங்கெல்லாம் பார்த்துட்டாரு. இப்போ எஸ்சிஓ மீட் ஃபுல்லாக பார்த்துட்டு அமெரிக்கா தரப்பில் சொல்லிட்டாங்க, எப்பா அன்னைக்கு வந்தீங்கல்ல, வந்து என் முன்னாடியெல்லாம் கை கட்டி உட்காந்தீங்களே, அந்த குரூப்ஸ் எல்லாம் அப்படியே எங்கள் பாரிஸுக்கு வந்துருங்க, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியது இருக்கு, எல்லாம் வந்து சேருங்க சீக்கிரம், ரொம்ப டென்ஷனாக இருக்கிறேன்னு இருக்கிறார் இப்போ ட்ரம்ப் அவர்கள். இப்போ நாலாம் தேதி மறுபடியும் இந்த கூட்டத்தை கூட்ட போகிறாங்க. அங்கே வழக்கம் போல் நேட்டோவுடைய தலைவர் போவார், மார்க் ரூட்டே அவர்கள் போவார். போயிட்டு அப்பா எனக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லுங்க அப்பா அப்படின்னு சொல்ல போகிறாரு. பாரிஸ் தானே இருக்கிறீங்க, அங்கே இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் எங்கள் தமிழ்நாடு அப்பா ஒருத்தர் இருப்பார், அங்கேயும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன் நான். ஏன்னா அங்கே ஆல்மோஸ்ட் ஜெர்மனியில் இருக்கிறாரு, முதலீடுகளை ஈர்ப்பதற்காக சென்று கொண்டிருக்கிறார் அல்லவா, அதையும் நான் சொல்கிறேன் நான். ஆனால் என் மனசுக்குள்ளே தோணுச்சு, நான் நெகட்டிவாலாம் எதுவும் மோஸ்ட்லி எப்போவுமே யாரை பற்றியும் சொல்ல நான். எப்பவுமே ஒரு ஆட்சியோட இறுதி காலகட்டத்தில் நிறைய தொழில்கள் வந்து முதலீடு பண்ண யோசனை பண்ணுவாங்க. ஒரு ஆட்சி வந்து ஸ்டார்டிங் பீரியட்னு வச்சுக்கோங்களேன், அது முதலீடு பண்ண ஒரு நம்பிக்கை வரும். இறுதி கட்டத்தில் அடுத்து வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. அதனால் அந்த அளவுக்கான முதலீடு வருமா அப்படின்றது இந்த இடத்துல எனக்கு நான் நெகட்டிவாக சொல்லலை, அது என் மனசுக்குள்ளே தோணுச்சு. பட் அதையும் தாண்டி பாசிட்டிவ் ஆக்கி கொண்டு வரன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நிச்சயம் நான் ஜெர்மனியோட முடிஞ்சதுக்கப்புறம் என்ன விதமான முதலீடுகள் அங்கே என்ன இருக்குன்னா, இது வந்து அவங்க ஐரோப்பாவுக்குள்ளே போனதுனால சொல்கிறேன். நான் ரெண்டு மூணு நாள் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன், என்ன மாதிரி வருதுன்ற மாதிரிலாம் பேசிட்டு தான் இருக்கேன். பார்க்கலாம். சரி, ஐரோப்பானதுக்கப்புறம் இன்றைக்கி உர்சுலா வாண்டர் லியான் அவர்கள் வந்து ஒரு சில டைலாக்லாம் வந்து சொல்லியிருந்தார். இந்த டைலாக் கொஞ்சம் அன்யூஷுவலாக இருந்தது. அன்யூஷுவல் அப்படின்னா எப்போவுமே தீப்பொறி திருமுகத்தோட தங்கச்சி கொஞ்சம் பேசுவாங்க, ஆனால் இந்த மாதிரி பேசுனதை பார்க்கல நான். அதாவது putin பொறுத்த வரைக்கும் வார ஸ்டாப் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல. அதனால் நம்ம வந்து ஒரு எக்கானமி, அதாவது பொருளாதார தடை மூலியமாக அந்த ஃபுல் ஸ்கேல் வாரை வந்து இதுக்கப்புறம் தடுக்க முடியாது, ஏன்னா பெருசாக ஒரு தாக்கம் இல்லை, அதனால் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகர வேண்டியது தான். இதெல்லாம் ஓல்டு ஃபேஷன் ஆயிடுச்சு. பொருளாதார தடையை போட்டு ஒரு நாடை வந்து போர் இல்லாமல் நிறுத்துறதுக்கு இப்போ பழைய ஃபேஷன் ஆயிடுச்சு. நியூ ஃபேஷனுக்கு நம்மளும் வீரர்கள் தயார் ப தயார் பண்ண வேண்டியதான்றாங்க. என்னவா இருக்கும்? போர் தயாராகிட்டு இருப்பாங்களோ? ஆ இல்லை கிளம்பிட்டு இருப்பாங்களோ யுத்தத்துக்கு? ஏப்பா கொஞ்சம் அவசரப்படாதீங்கப்பா, பொறுமையாக இருக்கணும். ஒரு நாலஞ்சு நாளுக்கு அப்புறம் கூட போங்க. எங்கள் தலைவரை சிறப்பாக சேஃபாக திருப்பி அனுப்பி வைங்க. நீங்கள் பாட்டுக்கு அப்புறம் போருகிறன்னு கிளம்பிட போகிறீங்க, பெரிய பிரச்சனை ஆகிடும். இந்த அம்மா பேசுகிறத பார்த்தா உரசல்ல வேண்டாம் இல்லையான்னு பேசுறதை பார்த்தா நாளைக்கே போர் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க போல். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, இன்னும் ஒரு மூணு நாலு நாள் பொறுமையாக இருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்னன்னாலும் முடிவு எடுத்துக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி சான்சலர் சொல்லிட்டாரு, இது வரைக்கும் உலகத்தோட வரலாற்றிலையும் உலகத்தோட பக்கங்களையும் திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா யாருங்க ஜெர்மனியோட ஃப்ரைட் ரைஸ் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, வரலாற்றில் உலகத்தோட பக்கங்களை திருப்பி எப்படி புரட்டி புரட்டி பார்த்தோம் அப்படின்னா எல்லா யுத்தமும் எப்படி முடிவுக்கு வந்திருக்கிறது என்றால், போரிடுற வீரர்கள் ரொம்ப ஓஞ்சு போயிட்டு ஐயோ நம்மளால முடியல அப்படின்னு எந்த நாடு ஒதுங்கி போதோ அவங்க தான் தோற்று போகிறாங்களாம். ஆனால் இப்போ பார்த்தோம் அப்படின்னா எனக்கு எந்த நாடும் ஓஞ்சி போகிற மாதிரி தெரியல, இது பொருளாதாரமும் ஒரு பெரிய அளவுக்கான விளைவுகள் கொடுக்கல. அதனால் இதுக்கப்புறம் எனக்குள்ளேயே நான் ஒரு செல்ஃப் ரியலைஸ் பண்ணிக்கிறேன். செல்ஃப் ரியலைஸ் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு லாங் டைம் எடுக்குன்றதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கேற்ற மாதிரி நான் தயாராகிறேன்றாரு. பார்த்து தயாராங்க சாமி, கொஞ்சம் பார்த்து நீங்கள் செல்ஃப் ரியலைஸ் பண்ணி நீங்கள் தாக்குதல் போகிறதுக்குள்ளே உங்கள் வயசு நூற்றம்பது வயசு ஆயிரம் பரவாயில்லையான்றது இன்னொரு கேள்வி வைத்துக்கலாம். நீங்கள் ஆயிரம் பேசுங்க, ஐரோப்பாவாக இருக்கட்டும் இல்லை அமெரிக்காவாக இருக்கட்டும், நீங்கள் என்னன்னாலும் பேசுங்க. நீங்கள் வந்து சரியான முறையில் போகிற மாதிரி இருந்ததுன்னா, பொருளாதார தடை போகிறது உங்களுக்கு நியாயம்னு தோணுச்சுன்னா இது ஒன்று மட்டும் பண்ணுங்கள், நம்ம ஏற்றுக்கலாம். இந்த வரை நான் நிறைய தடவை உங்ககிட்ட காட்டியிருக்கேன். எடுத்த உடனே லாஸ்ட் பாருங்கள், பைப்லைன் கேஸ் மஞ்சள் கலர் மட்டும் பாருங்கள். ஐரோப்பா தான் அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்க ரஷ்யா கிட்டேருந்து. அப்புறம் சீனா, துருக்கி, மால்டோவா, செர்பியா, இதை நிறுத்துங்க ஐரோப்பா. நீங்கள் பொருளாதார தடை கூட எனக்கு வேண்டாம், அங்கே ஐரோப்பா ரஷ்யா கிட்டேருந்து மொத்தமாக நிறுத்திடுங்க, நான் அதை அப்புறம் ஒத்துக்கிறேன். நான் ஆயில் ப்ராடக்ட் இருக்குல்ல, அதுலேயும் பாருங்கள், துருக்கி, சீனா, Brazil, India, Singapore, Saudi Arabia, U A E, இதில் கொஞ்சம் ஓரளவுக்கு நிறுத்திட்டாங்க.
அப்புறம் மேலே மூணாவது பாருங்கள், எல்என்ஜி இருக்குது பாருங்கள். ஐரோப்பா நீங்கள் தான் டாப்பில் இருக்கீங்க. அதை இது ரெண்டையும் எனக்கு நிறுத்திடுங்க. குரூட் ஆயிலும் இன்னும் வாங்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நிறுத்திட்டு அதுக்கப்புறம் ஓடி வாங்க. நீங்கள் என்னன்னாலும் சொல்லுங்கள், இந்தியா மீது வந்து நூறு பர்சன்ட் கூட வரி விதிங்க, ஏற்றுக்கலாம். பட் நீங்களே ஒழுங்கு இல்லைம் போது இங்கே ஓடி வந்து மற்ற நாடுகளுக்கு வந்து சொல்கிறது சரியில்லைன்றதான் பெரிய விவாத பொருளாகவும் இருக்கிறது. ஆப்கானிஸ்தான். ஆனால் இன்னைக்கு காலையில் என்னாச்சுன்னா திடீர்னு ஒரு பூகம்பங்க, கிழக்கு மாகாணம் சொல்லுவாங்க, கோனார் அப்படின்ற ஒரு பகுதியில், ஆனால் நங்கர் ஹரீஸ், கோனாரில் நங்கர் ஹரீஸ் என்ற பகுதியில் ஆறு புள்ளி ஜீரோ ரெக்டர் அளவுக்கள் இன்ன வரைக்கும் எழுநூற்றம்பது பேர் இறந்து போனதாக சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய அளவுக்கு இன்னும் சேதம் அடைந்திருக்கும், உயிரிழப்புகள் அதிகமாக இருக்குன்ற மாதிரி அங்கே அஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு கூடுதல் தகவல். ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் அகதிகளுக்கு எதிரான ஒரு போராட்டம் பெரிய அளவுக்கு வெடித்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஆஸ்திரேலியாவில் கொஞ்சம் வித்தியாசமான போராட்டம் பார்க்க முடிஞ்சது. இந்தியர்களுக்கு எதிராக, இந்தியர்களுடைய குடியே குடியேற்றம் வந்து ரொம்ப அதிகரிச்சுட்டே இருக்கின்றனால இந்த மார்ச் ஃபார் ஆஸ்திரேலியான்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு வந்து பன்முக கலாச்சாரம் ஆஸ்திரேலியானுடைய தேசிய அடையாளம் என்றுமே நம்ம சார்பாக தான் இருக்கணும், தீவிர வலதுசாரி இனவெறி பேரா போகிற பேரணின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த வலதுசாரி பேரணியை ஆஸ்திரேலிய அரசாங்கம் வந்து கடுமையாக கண்டித்திருக்கிறாங்க. அது இல்லாமல் இன்னொரு போராட்டம் கூட நம்ம பார்க்க முடியுது. இன்றைக்கி யூகேல பெரிய ஒரு பேரணி பார்க்க முடிஞ்சது. யூகே மட்டும் இல்லை, இன்னும் ஒரு சில நாடுகளும் பேரணி பார்க்க முடிஞ்சது. அமெரிக்கா வந்து ஒரு விஷயத்தை இனிஷியேட் பண்ணுறாங்க, குறிப்பாக எலான் மஸ்க் அவர்கள். எலான் மஸ்க் அவர்கள் இன்றைக்கி ரெண்டு ட்வீட்டை வந்து போட்டிருந்தார். அந்த ரெண்டு ட்வீட்டில் ஒன்றுன்னா, ஒன்று வந்து யூகே வந்து உணர்ந்திருக்கிறாங்க, இப்போ போராட்டம் பண்ணுறாங்கன்றாங்க. என்ன உணர்ந்திருக்கிறாருன்னா மற்றொரு ட்வீட்டை வந்து போட்டிருக்காரு. டென்மார்க்கில் ஒரு பாகிஸ்தானுடைய நபருக்கும் அங்கே இருக்கக்கூடிய டென்மார்க் சிட்டிசனுக்கும் நடந்த சண்டையை வந்து போட்டிருக்கிறார். அந்த சண்டையில் பாகிஸ்தான் சிட்டிசன் என்ன சொன்னார்னா, இன்றைக்கி எங்களுக்கு வந்து அஞ்சு குழந்தைங்க இருக்குது, இன்னொரு பத்து வருஷம் போனோம் அப்படின்னா டென்மார்க்கில் முக்கால்வாசி பாப்புலேஷன் நாங்கள் தான், அடுத்த கால்வாசி நீங்கள் தான், இதுக்கப்புறம் நீங்கள் தான் வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும், கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள், இனி நாங்கள் சொந்த நாட்டுக்காரராயிருவங்க, நீங்கள் வெளிநாட்டுக்காரராயிருவீங்களே, இதுதான் உங்களோட நிலமை, நீங்கள் வெறும் அஞ்சு மில்லியன் டேனிஷ் தான் இருக்க போகிறீங்கன்ற மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்லி சண்டை போடுறாரு. அதை கொண்டு வந்து தன்னை ட்விட்டில் போட்டு இதுதான் இனி வருங்காலம் நடக்க போகிறது அப்படின்றாரு. அப்போ ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். இதற்கு முன்பு இருந்த பைடன் நிர்வாகம் வந்து எதுக்கெல்லாம் ஃபண்டிங் கொடுக்குறாங்க அப்படின்னா எல்ஜிபிடிக்யூக்கு வந்து ஃபண்டிங் கொடுத்தாங்க. பட் இப்போ இருக்கக்கூடிய பெரும் பணக்காரர்கள்லாம் எதுக்காக ஃபண்டிங் கொடுக்க போகிறாங்கன்னா, இனி ஒவ்வொரு அந்த ஐரோப்பா நாடுகள் மற்ற நாடுகள்லாம் அகதிகளுக்கு எதிரான போராட்டமும் குறிப்பாக இஸ்லாமிய அகதிகளுக்கு எதிரான போராட்டம் வந்து இனி அதிகமாக வருங்காலங்களில் நடக்கும்னு தெள்ள தெளிவாக தெரியுது. இதுக்கு முன்பு எல்ஜிபிடிக்யூக்கு எந்த அளவுக்கான ஃபண்டிங் ரிலீஸ் பண்ணுறாங்களோ இனி இந்த குரூப்ஸுக்கெல்லாம் அகதிகளுக்கும் இஸ்லாமிய அகதிகளுக்கு எதிரான பெரிய அளவுக்கு இன்றைக்கி அமெரிக்கா தரப்பிலிருந்து ஃபண்ட் ரிலீஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் எனக்கு என்னமோ பிரகாசமாக தென்படுகிறது. சமீப காலமாக எலான் மாஸ்கனுடைய ட்வீட் எல்லாம் பார்த்தா அப்படிதாங்க தெரியுது. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஃபைனலாக நான் இந்தியாவோட தகவலோட முடிக்கிறேன். நான் இந்த ஜிஎஸ்டி விவகாரம் இந்தியாவில் பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருந்தது. ஷார்ட்டாக ஸ்வீட்டாக முடிக்கிறேன் நான். உங்களுக்கு மூணாம் தேதி நாலாம் தேதி வந்து அமுல்படுத்த போகிறாங்க. சிமெண்ட் வந்து இருபத்தெட்டுலேருந்து பதினெட்டு பர்சன்ட் வருதான். ஆட்டோமொபைல் வந்து சின்ன கார்களுக்கு மட்டும் இருபத்தெட்டுலேருந்து பதினெட்டு, ஆட்டோ பார்ட்ஸ் பதினெட்டு, ஹோட்டலுக்கு வந்து கிட்டத்தட்ட அஞ்சு பர்சன்ட்ற மாதிரி ஒரு பெரிய லிஸ்ட்டே வந்து போட்டிருக்கு. கிட்டத்தட்ட உறுதி பண்ணிட்டாங்கன்ற தகவலை சொல்கிறாங்க. ஃபெர்டிலைசர் ஆசிட்டுக்கு அஞ்சு பர்சன்ட், டெக்ஸ்டைலுக்கு அஞ்சு பர்சன்ட், ஜெர்மன் டிராக்டர் டயருக்கெல்லாம் பார்த்தோன்னா பன்னெண்டுலேருந்து அஞ்சு பர்சன்ட். இதுவும் ஒரு சில மாநில அரசுகள் கொஞ்சம் உடன்படல, இதில் எங்களுக்கு கொஞ்சம் வருவாய் இழப்பு ஏற்படுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அதையும் தாண்டி செயல்படுத்த போகிறாங்கன்றாங்க. கூடுதல் தகவல் இது ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, சமீப காலமாக இந்த செய்தி பெரிய அளவுக்கு ஒரு பேசு பொருளாக இருந்தது. இரண்டாவது என்னென்னா, இந்தியா வந்து ஒரு லட்சம் கோடிக்கு நீர்மூழ்கி கப்பல் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ஒன்று வந்து பிரான்ஸோடைய நிறுவனத்துக்கும் இன்னொன்று வந்து ஜெர்மனியோட நிறுவனத்திற்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே அது நம்ம கைக்கு வரணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்று நேவல் குரூப், பிரான்ஸில் இருக்கக்கூடிய நேவல் குரூப் வந்து ஸ்கார்பென்ஸ் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க நீர்மூழ்கி கப்பலை வந்து ப்ரொடக்ஷன் பண்ண போகிறாங்க. அடுத்து வந்து ஜெர்மனியில் இருக்கக்கூடிய இன்னொரு கம்பெனி. இந்த இரண்டு கம்பெனி சேர்ந்து எவ்வளோ ஒரு லட்சம் கோடி அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட், மிகப்பெரிய ஒரு தொகையாக பார்க்கப்படுகிறது. ஸோ இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவல் நான் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.